இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது தமிழக அரசியல் களம் பெரும் மாற்றங்களை நோக்கி நகர்கிறது. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் சேருவாரா என்ற கேள்வியே அரசியலில் பேசு பொருளாக இருந்தது. edappadipalanisamy நேரடியாக விஜயை வரவேற்கும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணிக்கு இடமில்லை என தெளிவாக அறிவித்ததால் அதிமுக தரப்பில் ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் விஜய் கூட்டணிக்கு வராத நிலைமையில் என்ன செய்வது என்ற மாற்று தீர்வை பாஜக உயர்மட்டம் தீவிரமாக சிந்தித்து வருகிறது. அமித்ஷா தலைமையில் தயாராகி இருக்கும் பி பிளான் தற்போது அதிகம் பேசப்படுகிறது. பாஜக வரைந்துள்ள கணக்குப்படி கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுகவை விட அதிக வாக்குகள் பெற்ற பல தொகுதிகளில் இந்த முறை முழு கவனம் செலுத்தினால் இருபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற இடங்களை நேரடியாக வெல்ல முடியும் என மதிப்பீடு செய்கிறது. குறிப்பாக ஆர் எஸ் எஸ் தளத்தையும் இந்த முறை தேர்தலுக்கு பயன்படுத்த முடிவு செய்துள்ளது பாஜக. பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் போன்ற ஆன்மீக மையங்களை கொண்ட தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட உள்ளது. அதே நேரத்தில் அதிமுகவுடன் இணைந்த கூட்டணியை விரிவுபடுத்துவது அமித்ஷாவின் முக்கிய இலக்கு. பாமக, தேமுதிக, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் உள்ளிட்ட தலைவர்களுடன் நடக்கும் பேச்சுவார்த்தைகள் அதற்கான சான்றுகள். அதே சமயம் மிக முக்கியமானது, தமிழக வெற்றிக் கழகம் தனியாக போட்டியிடும் நிலையை பாஜக அதிகம் விரும்புகிறது. விஜய் தனியாக போட்டியிட்டால் திமுக காங்கிரஸ் சார்ந்த மைனாரிட்டி வாக்குகளின் பிளவு உருவாகும். இது திமுகவுக்கு நேரடியான பாதிப்பை ஏற்படுத்தும் என பாஜக கணக்கிட்டுள்ளது. இதனால் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணிக்கு வராததே பாஜகவுக்கு பயன்படும் சூழ்நிலை என்று கருதப்படுகிறது. ஆனால் விஜய் வேறு சில கூட்டணியில் சேர்ந்து விட்டால் அது மற்ற கட்சிகளின் வாக்கு வங்கி மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் பெரிய எதிர்க்கட்சி கூட்டணி உருவாகாமல் தடுக்க பாஜக மிகவும் கவனமாக நகர்ந்துகிறது. இதற்கிடையில் பாஜக உள்ளகத்தில் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இடையிலான பனிப்போர் நீடித்து வருகிறது. இதையும் சமாளிக்கும் வகையில் அமித்ஷா நேரடியாக தலையிட்டு ஒற்றுமையை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். அதிமுக தரப்பும் கீ ஃபைல்கள் அடங்கிய சில முக்கிய தகவல்களை பாஜக தலைமைக்கு அனுப்பி திமுக அமைச்சர்களுக்கு அழுத்தம் கொடுக்க முயற்சி செய்கிறது. வழக்குகள், விசாரணைகள் மூலம் சிலர் தேர்தல் பணியில் முழு கவனம் செலுத்த முடியாத நிலையை உருவாக்குவது பாஜக அதிமுக போட்ட பிளானாக பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் விஜய் கூட்டணிக்கு வராவிட்டாலும் பாஜக தன் அரசியல் பிளான் பியை முழு திறத்துடன் முன்னெடுக்க தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதனால் மிக தீவிரமான கணிக்க முடியாத அரசியல் மோதலாக மாறும் என நிபுணர்கள் எதிர்பார்த்துள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.